Lakshmi, எங்க இருந்து வரீங்க?
மேல்மலையனூர்லேருந்து பாப்பாம்பாடி வில்லேஜ்லேருந்து
மேல்மலையனூர்ல இருந்து வரீங்க. அம்பாள் என்ன வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
ஒன்பது நாளில் முடிச்சேன்.
ஒன்பது நாள்ல நடத்தி கொடுத்தாங்க. என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
ஒரு வேலையில் பிரச்சனை இருந்தது, மாற்றி அந்த பிரச்சனையை முடிச்சு.
உங்க வேலையில பிரச்சனை இருந்தது, முடிச்சு கொடுத்தாங்க. அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி.
உங்க பேரு?
கிருஷ்ணன் சார், செங்கல்பட்டு.
எங்க இருந்து வரீங்க? செங்கல்பட்டுல இருந்து வரீங்க. அம்பாள் கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
உடம்பு சரியில்லை ரொம்ப நாளாக. அது வந்து ஆமாம், அது வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டோம்.
ரொம்ப நாளா உடம்பு சரியில்லையா? சரி, சரியாக்கி கொடுத்துட்டாங்களா?
ஆ சரிங்க.
ஆ, கோடான கோடி நன்றிகள் சொல்லிடுங்க. வாராகி ஆலயத்துல மிகப்பெரிய அதிசயம் எல்லாம் எப்படி நடக்குது தெரியுமா? நம்பிக்கையோட வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும், பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப